நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன் நண்பர்களே. T N all driver association national highway drivers union May ஒன்று. இதற்கு முதல்ல வாழ்த்து சொல்லணும். யாருக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, இந்த உழைப்பாளர் தினம் அப்படிங்கிற ஒன்று கொண்டாடுறதுக்கு மூலப்பொருளாகவும் மூலதனமாகவும் இருக்கக்கூடிய மோட்டார் பிளஸ் ஓட்டுநர், இந்த இருவருக்கும் முதல்ல உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு மனிதனுடைய முதல் தேவை அத்தியாவசிய தேவை உண்ண உணவு, உடுத்த உடை. இந்த இரண்டையுமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து ஒவ்வொருத்தரும் சாப்பிட்றதுக்கான முதல் பணியை செய்கிற நபர் அப்படின்னு பார்த்தா ஓட்டுநர்கள் தான். அந்த ஓட்டுநர்கள் இல்லை அப்படின்றப்ப உண்ண உணவும் உடுத்த உடையும் யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது. அதை கண்டிப்பா நண்பர்கள் நீங்க எல்லாருமே கொரோனாவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு கிலோ அரிசி வாங்குறதுக்கே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் வாங்கிட்டு இருந்த காலங்கள்லாம் உண்டு. முதல் விஷயம். இப்போ வரைக்கும் மொத்தம் நம்ம அரசாங்கத்துல நாற்பத்தி மூணு துறைகள் இருக்கு. இந்த நாற்பத்தி மூணு துறைகள்லையுமே ஓட்டுநரினுடைய பங்கு இல்லாமல் எந்த ஒரு துறையுமே செயல்படலை. ஓட்டுநரினுடைய பங்கு இல்லை அப்படின்னா இந்த துறைகளினுடைய நிலைமைகள் என்னன்னு யோசிச்சு பாருங்க. முதலாவதா எடுத்துக்கிட்டா அப்படின்னா ஆவின் துறை. பால்ன்ற ஒன்றை ஓட்டுநர் கொண்டு வரல அப்படின்னா எந்த ஒரு வீட்டுக்குமே முதல்ல பாலுன்ற ஒண்ணே கிடைக்காது. மளிகை பொருட்கள் அப்படின்ற ஒன்றை நம்ம கொண்டு வரல அப்படின்னா மளிகை கடைக்காரங்களுக்கே எந்த ஒரு வேலையும் இல்லாம போயிடும். அப்படி ஒரு சூழ்நிலை. ஜவுளித்துறை, ஜவுளின்ற ஒண்ணு வரலன்றப்ப யாருமே நம்ம துணி உடுத்த முடியாது. போக்குவரத்து துறை, இந்த ஓட்டுநர்களினுடைய பங்கு இல்லை, ஓட்டுநர்கள் இல்லை அப்படின்னா போக்குவரத்து துறைன்ற ஒண்ணு இல்லை. அதுல ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்ன்ற அந்த சப்ஜெக்டே முதல்ல இருக்காது. இதுல ஏகப்பட்டது இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். அதே நெடுஞ்சாலைத்துறை, அதுவும் செயல்படாது. இந்த டோல்கேட்டை போட்டு வசூல் பண்றதுக்கான வேலைகள்ன்றது ஒண்ணு இருக்காது. வர்த்தகத்துறை, எந்த ஒரு கப்பலும் வந்து லோடு இறக்க முடியாது, எந்த ஒரு கப்பலும் லோடு ஏத்திட்டு போக முடியாது. இதே தான் விமானத்துக்கும். இன்னைக்கு பயணிகளை வச்சு விமானம் பறக்கிறத விட அதுல கார்கோ அப்படின்ற ஒண்ணு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு விமானங்களே ஈஸியா பறந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் ட்ரெயின். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரெயின்ல பொருளை கொண்டு வந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மற்ற இடங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு அந்த இடத்துல டிரைவர் இல்லாம அந்த பணிகள் நடக்காது. இன்னைக்கு ஏன் அடுத்து யுத்தம் வர்ற கண்டிஷன்ல இருக்கு. ஜெட் பைலட் ஆகட்டும், கப்பல் கேப்டன் ஆகட்டும், இல்ல தரைப்படையில இருக்கிற அந்த வாகனங்களாகட்டும், எல்லாத்துக்கும் மூலதனமா அந்த இடத்துல நிற்கக்கூடிய நபர் அப்படின்னாலே ஓட்டுநர். மெடிசன், இன்னைக்கு மருத்துவத்துறைன்னு ஒண்ணு இயங்குறதுக்கு மூல காரணம் ஓட்டுநர்கள். அது ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கிற மெடிசனை கொண்டு வந்து சேர்த்தா மட்டும்தான் மருத்துவத்துறைன்ற ஒண்ணே இருக்கும். ஏன் விபத்து நடந்தா நூத்தி எட்டுல ஏத்தி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அந்த நபர்களை இறக்கக்கூடிய நூத்தி எட்டு அப்படின்ற ஒண்ணு இருக்கு அப்படின்னா ஓட்டுநர் இல்லாம அதுவும் கிடையாது. சுற்றுலாத்துறை, இன்னைக்கு சுற்றுலான்ற ஒண்ணு இருக்கிறதுனால தான் வெளிநாட்டுல இருக்கிற நபர்கள் இங்க வர்றது, இங்க இருக்கிற நபர்கள் வெளிநாடு போறது. ஓட்டுநர்கள் அப்படின்ற ஒரு நபர்கள் இல்லை அப்படின்னா சுற்றுலாத்துறைன்ற ஒண்ணு இருக்காது. தமிழக அரசு முழுமையா செயல்படுறதுக்கு அவங்களுக்கான பட்ஜெட் பெரிய அளவுல கொடுக்கறதுக்கு அப்படின்ற ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது டாஸ்மாக். நம்ம ஓட்டுநர்கள் தான் அதை கொண்டு வந்து கொடுக்கணும். அதனாலதான் கவர்மெண்ட் ரன் ஆகுது. அப்பேற்பட்ட ஓட்டுநர்கள் அதே இதை வாங்கி குடிச்சுப்புட்டு அவங்களுடைய ஆயுசையும் அவங்களுடைய குடும்பத்தினுடைய சந்தோஷத்தையுமே இழந்துட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கிற ஓட்டுநர்களினுடைய வாழ்க்கை இல்லாமல் யாருடைய வளர்ச்சியும் இங்க இல்லை. முக்கியமா நாட்டினுடைய வளர்ச்சி முதல் கொண்டு எல்லாருக்குமே ஓட்டுநரினுடைய தேவை இருக்கு. ஆனால் இந்த ஓட்டுநருக்கு இது செய்யணும் அப்படின்ற எண்ணம் யாருக்கும் இல்லை, குறிப்பாக அரசாங்கத்துக்கு இல்லை. கட்டுமான தொழிலாளர்கள் அமைப்பு சாரா நல வாரியம் அப்படின்றத உருவாக்குனாங்க. அந்த கட்டுமானத்துக்கான அத்தனை பொருளையும் கொண்டு வந்து சேர்க்கிறது ஒரு ஓட்டுநர் தான். அதிக எண்ணிக்கையில உள்ள ஒரு துறை அப்படின்னா அது டிரைவர்ஸ், ஓட்டுநர் துறை தான். அந்த ஓட்டுநர் துறைக்கு ஓட்டுநர் நல வாரியம் அப்படிங்கிற ஒன்ன தனியா பிரிச்சு கொண்டு வர்றதுக்கு அரசாங்கத்துக்கு மனசு இல்லை. காரணம், ஓட்டுநர்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இவங்களுடைய பலத்தை அவங்களுக்கு நாம தெரிய வச்சுட்டோம் அப்படின்னால் நாம அரசியல் நடத்த முடியாது அப்படின்றதுனால ஓட்டுநர்களை பிரிச்சே வச்சிருக்காங்க. இந்த விஷயங்களை பூரா இப்ப ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் எவ்வளவு பொறுப்பு இருக்கு. ஓட்டுநர்னா யாரு? இன்னைக்கு மத்த துறையில இருக்கிற யாரும் யூனிஃபார்ம் போடலைன்னா ஃபைன்ற ஒண்ணு போட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஓட்டுநர் யூனிஃபார்ம் போடல அப்படின்னா அடுத்த செகண்ட் ஃபைன் போடுவாங்க. காரணம், ஓட்டுநரினுடைய தொழிலினுடைய மகத்துவம் அந்த மாதிரி. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த துறை ஓட்டுநர் துறை. டிரைவருக்கு இவ்வளவு பெருமை இருக்கு அப்படின்னு சொல்லி பேரளவுல சொல்லிட்டு அதுக்கான அங்கீகாரம் அப்படின்றத தரலை. அங்கீகாரம்ன்றது என்ன தரலை? ஓட்டுநர் நலவாரியம் அப்படிங்கிறத தனியா கொண்டு வர்றதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையே. இன்னைக்கு இரண்டு கோடி பேருக்கு மேல ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க. அது அரசாங்கத்துக்கும் நல்லா தெரியும். அப்ப இவ்வளவு பேர் இருக்கும்போது ஏன் ஓட்டுநர் நல வாரியத்தை தனியா கொண்டு வரக்கூடாது? கொண்டு வரணும்னு ஏன் அரசாங்கம் நினைக்கல? அந்த எண்ணமெல்லாம் அவங்க கிட்ட இருக்கு. கொண்டு வந்தால் ஓட்டுநர்களினுடைய பலம் தெரியும். அவங்கள ஒற்றுமையா விடக்கூடாதுன்ற கான்செப்ட்ல இருக்காங்க. ஒற்றுமையாக வரணும். இத்தனை துறைகள் செயல்படுறதுக்கு மூலப்பொருள் அப்படிங்கிறது ஓட்டுநர், அந்த மோட்டார். இது இல்லாம எந்த ஒரு செயலுமே நடக்க போறது இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த ஓட்டுநர்களுக்கான நலவாரியத்தை ஓட்டுநர் நலவாரியம் தனியாக பிரிச்சு கொண்டு வந்தே தீரணும் அப்படின்ற ஒரு உறுதிமொழிய இந்த உழைப்பாளர் தின அன்று நாம எல்லாருமே ஒரு கொள்கையாக நம்ம மனசுல ஏத்துவோம். அடுத்த வருடம் உழைப்பாளர் தின கொண்டாடுறதுக்கு முன்னாடி இந்த ஓட்டுநர் நலவாரியத்தை நாம அனைவரும் சேர்ந்து, ஓட்டுநர்கள் அனைவரும் சேர்ந்து ஓட்டுநர் நலவாரியத்தை தனியாக பிரிச்சு கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழி எடுத்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் விடியுது, சாப்பிட்டோம் தூங்கணும் எந்திரிச்சோன்னு இல்லாம நம்மளுடைய கால் தடத்தை நம்மளுடைய துறையில, ஓட்டுநர் துறையில நம்ம பதிக்கணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்காக ஒதுக்குற நேரத்தையும் தாண்டி நம்ம செய்யற அந்த தொழிலும் அந்த தொழிலுக்கான துறையிலையும் நேரத்தை கொஞ்சம் செலவிட்டு நம்ம ஓட்டுநர் துறைக்கும் கொஞ்சம் உங்க நேரத்தை செலவு பண்ணி ஓட்டுநர் நல வாரியம் தனியா கொண்டு வர்றதுக்கு அனைத்து ஓட்டுநர்களும் ஒற்றுமையாக வரணும். இந்த உழைப்பாளர் தின அனைத்து நண்பர்களும் கொண்டாடுறதுக்கு மூலப்பொருளாக இருந்து செயல்படும் நம் ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.